நறுமலர் தீபம் வலையொலி ஆசிரிய சொந்தங்களுக்கு வணக்கம். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் பிஜிடிஆர்பிக்கான வகுப்புகள் அதே போல் டெஸ்ட் பேட்ச் தொடர்ந்து நடைபெற்று வருது. இந்த வகுப்புகளில் நீங்கள் இணையணும் அப்படின்னு சொன்னால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு நீங்கள் மாதிரி வகுப்புகளில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வகுப்புகளில் இணைந்து கொள்ளலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், PGTRB test பேட்சில் இணையக்கூடியவங்களுக்கு புத்தகங்கள் எப்படி கொடுக்குறீங்க அப்படின்றது தான் உங்களுடைய கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோ. பொதுவாக PGTRB test batch அப்படின்றது இப்போ வந்து புதிய பாடத்திட்டம். அந்த புதிய பாடத்திட்டத்தில் என்னென்ன புத்தகங்கள் ரொம்ப முக்கியமான புத்தகங்கள், என்னென்ன புத்தகங்கள் எந்தெந்த யூனிட் வந்து புதுசாக இருக்கோ அந்த புதிய யூனிட்டில் தான் முதல் முதல்ல நம்ம தேர்வு வச்சிட்ருக்கோம். அந்த தேர்வில் உங்களுக்கு புத்தகங்கள் ஒரு வேளை கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அந்த புத்தகங்களை நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு இலவசமாக பிடிஎஃபாக வாட்ஸ்அப் குரூப் வழியாக அனுப்பி வைக்கிறோம். அந்த இலவசமாக கிடைக்கக்கூடிய இந்த பிடிஎஃப் எதற்காக அப்படின்னு சொன்னால், சில பேருக்கு புத்தகம் வாங்குவதற்கு வசதி இல்லாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த பிடிஎஃப் வழியாக நீங்கள் எடுத்துக்க முடியும். அதே போல் எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நாங்கள் வந்து பணம் கொடுத்துனாலும் புத்தகம் வாங்கி கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த புத்தகத்தை உங்களுடைய வீட்டிற்கே அனுப்பி வைக்கிற அந்த வசதியும் நம்மளுடைய பயிற்சி மையத்தில் இருக்குது அப்படின்றத நான் தெரியப்படுத்திக்கிறேன். அதனால் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 160 தேர்வுகள் கொண்ட இந்த தேர்வுகள் அப்படின்றது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அதே போல் குறைஞ்சபட்ச மதிப்பெண்கள் இவ்வளவு எடுக்கணும் அப்படின்ற சில விதிமுறைகளையும் நான் வைத்திருக்கிறேன். அதனால் கட்டாயமாக ஒரு குறிப்பிட்ட இடைவெளி விட்டு விட்டு இந்த தேர்வுகளை வைத்து கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே நான் அந்த தேர்விலை வந்து வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று தேர்வுக்கு தயாராக இருக்கிற முதுகலை ஆசிரிய சொந்தங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் இணைந்து கொண்டு நீங்கள் பயனடையலாம் என்பதை இந்த வீடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கான புத்தகங்கள் உங்களுடைய வீட்டிற்கே அனுப்பி வைக்கப்படும். அதே போல் நாம் எந்த தேர்வு வைக்கிறோமோ அந்த தேர்வினுடைய பிடிஎஃப் வந்து உங்களுக்கு பெரும்பாலான புத்தகங்களினுடைய பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் வழியாகவே இலவசமாக அனுப்பி வைக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.